அறுபது வயசுக்கு மேல நாம எல்லாரும் ஒரு தப்பான கணக்குல இருக்கோம். வருஷத்துக்கு ஒரு முறை எடுக்கிற ஃபுல் பாடி செக்கப் ரிப்போர்ட்ல எல்லாமே நார்மல்னு வந்துட்டா நாம சூப்பர் ஹெல்த்தியா இருக்கோம்னு நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மை அது கிடையாது. உங்க ஆரோக்கியத்தோட உண்மையான ரிப்போர்ட் கார்டு உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம். ஒரு காரோட இன்ஜின் ஆயில் செக்கப் ரிப்போர்ட் நல்லா இருக்கலாம். ஆனா ஓட்டும்போது கார் திணறலாம் இல்லையா? அது போலதான் நம்ம உடம்பும். லேப் ரிப்போர்ட்டை விட உங்க உடம்பு டெய்லி உங்களுக்கு சில சிக்னல்களை கொடுக்கும். இதத்தான் சயின்டிஸ்ட் ஃபங்க்ஷனல் பயோமார்க்கர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்க உடம்பு உள்ளுக்குள்ள எப்படி வேலை செய்யுதுன்னு காட்டுற நேரடி அடையாளங்கள். இந்த அஞ்சு அறிகுறிகள் மட்டும் உங்களுக்கு சரியா இருந்தா நீங்க உண்மையாவே ஒரு ஆரோக்கியமான மனுஷன். அது என்னென்னு இப்ப டீட்டெயிலா பாப்போம். முதல் அறிகுறி, காலையில அலாரம் இல்லாம புத்துணர்ச்சியா எந்திரிக்கிறது. ஆரோக்கியமான தூக்கம்னா என்ன தெரியுமா? பத்து மணி நேரம் தூங்குறது கிடையாது. தூங்கி எந்திரிச்ச உடனே இன்னைக்கு ஒரு புத்துணர்ச்சியான நாள் அப்படின்னு உங்க மனசுக்கு தோணணும். ஆழ்ந்த தூக்கம் ஏன் முக்கியம்? நம்ம உடம்ப ஒரு ஸ்மார்ட் போன்னு நினைச்சுக்கோங்க. நீங்க போனை சார்ஜ்ல போடும்போது பேக்ரவுண்ட்ல இருக்கிற தேவையில்லாத ஆப்ஸை க்ளோஸ் பண்ணி சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணாதான் அடுத்த நாள் ஃபோன் வேகமா வேலை செய்யும். அதே வேலையை தான் உங்க ஆழ்ந்த தூக்கத்துல உங்க உடம்பு செய்யுது. உதாரணம், நீங்க நைட்டு ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு லேட்டா தூங்குறீங்கன்னு வைங்க. எட்டு மணி நேரம் தூங்கினாலும் காலையில எந்திரிக்கவே முடியாது. ஏன்னா உங்க உடம்பு தூங்குற நேரத்துல அந்த ஹெவி உணவை ஜீரணம் பண்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கும். இதனால உங்க ரிப்பேர் வேலை நடக்காது. உங்க தூக்கம் சரியில்லைன்னு எப்ப தெரிஞ்சுக்கலாம்? காலையில எழுந்ததும் ஒரு ஸ்ட்ராங் காஃபி குடிச்சாதான் என்னால வேலை பார்க்க முடியும்னு தோணுனா, பகல் முழுக்க கொட்டாவி வந்துட்டே இருந்தா, எப்பவும் ஒரு எரிச்சலான மனநிலை இருந்தா. நிஜமான ஆரோக்கியம்னா என்னன்னா, நீங்க பெட்டுல படுத்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துல தூக்கம் வரணும். காலையில அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க கண்கள் தானா திறக்கணும். அப்படி நடந்தா உங்க ஹார்மோன்கள் சூப்பரா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இரண்டாவது அறிகுறி, பசி மற்றும் செரிமானம், த கிளாக் ஒர்க் டைஜஷன். உங்க உடம்பு ஒரு நல்ல மெஷின்னா அதுக்கு கரெக்டான நேரத்துக்கு எரிபொருள் கேட்கணும். உதாரணம், காலையில பிரேக்ஃபாஸ்ட் டைம் ஆனா உங்க வயிறு தானா பசிக்குது அப்படின்ற சிக்னலை மூளைக்கு அனுப்பணும். ஆனா இன்னைக்கு நிறைய பேருக்கு பசியே எடுக்கறதில்ல. ஏதோ கடமைக்கு சாப்பிடுறாங்க. இது மெட்டபாலிசம் ஸ்லோவா இருக்கிறதோட அடையாளம். சரியான ஜீரணம்னா என்ன? சாப்பிட்ட பிறகு வயிறு உப்பசமா இருக்கக்கூடாது. சாப்பிட்ட ரெண்டு மூணு மணி நேரத்துல வயிறு லேசாயிடணும். அதே மாதிரி காலையில எழுந்ததும் எந்த சிரமமும் இல்லாம உங்க வயிறு சுத்தமாகணும். Regular Powell movement. இதுதான் உங்க குடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மிக முக்கியமான அடையாளம்.
மூன்றாவது அறிகுறி, சீரான எனர்ஜி லெவல், கன்சிஸ்டன்ட் எனர்ஜி. நிறைய பேருக்கு காலையில எனர்ஜி அதிகமா இருக்கும். ஆனா மதியம் லஞ்ச் சாப்பிட்ட உடனே அப்படியே டவுன் ஆயிடுவாங்க. ஆபீஸ்ல மதியம் மூணு மணிக்கு ஒரு தூக்கம் வரும் பாருங்க, அதுதான் எனர்ஜி கிராஷ். ஒரு நல்ல பேட்டரி எப்படி ஃபோன் முடியிற வரைக்கும் ஒரே சீரான வோல்டேஜ் கொடுக்குமோ, அதுபோல ஆரோக்கியமான உடம்பு காலையிலிருந்து நைட் வரைக்கும் ஒரே மாதிரி எனர்ஜியை தரும். மதியம் சாப்பிட்ட உடனே பயங்கரமா தூக்கம் வருதுன்னா, நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அது உங்க சுகர் லெவலை ஏத்தி இறக்குது. நான்காவது அறிகுறி, தெளிவான மனநிலை, மென்டல் கிளாரிட்டி. ஆரோக்கியம்ன்றது வெறும் தசைகள் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, உங்க மூளை சம்பந்தப்பட்டதும். உதாரணம், ஒரு சின்ன விஷயத்த முடிவெடுக்கிறதுக்கு கூட நீங்க ரொம்ப குழம்புறீங்க, இல்லனா வேலையில கவனமே செலுத்த முடியாம பிரெயின் ஃபாக், அதாவது மூளை மந்தமா இருக்குதுன்னா உங்க உடம்புல ஏதோ தப்பா இருக்குன்னு அர்த்தம். ஆரோக்கியமான மனுஷனுக்கு தெளிவான சிந்தனையும் நல்ல ஞாபக சக்தியும் இருக்கும். ஐந்தாவது அறிகுறி, காயங்கள் மற்றும் நோய்களிலிருந்து சீக்கிரம் மீண்டு வருதல், ரெக்கவரி ஸ்பீட். கடைசியான ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் ரெக்கவரி. உதாரணம், உங்களுக்கு ஒரு சின்ன வெட்டுக்காயம் ஏற்படுதுன்னு வைங்க. அது ரெண்டு மூணு நாள்ல சரியாகிடுதா, இல்ல ஒரு வாரம் ஆகுதா? இல்லனா ஒரு சாதாரண சளி பிடிச்சா பத்து நாள் வரைக்கும் அவதிப்படுறீங்களா? உங்க உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி பலமா இருந்தா இந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகள்ல இருந்து உங்க உடம்பு மின்னல் வேகத்துல மீண்டு வரும். முடிவுரை: இந்த அஞ்சு அறிகுறிகளையும் கவனிச்சு பாருங்க. இதுல ஏதாவது ஒண்ணு சரியில்லைனா கூட உங்க உடம்பு உங்களுக்கு ஏதோ சொல்ல வருதுன்னு அர்த்தம். பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க உடம்பு சொல்ற இந்த ரகசிய மொழிய கொஞ்சம் கேளுங்க. இரண்டாவது அறிகுறி, செரிமானத்துல நீங்க ஒரு கிங், மாஸ்டரிங் டைஜஷன். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, வயிறு சரியாக இருந்தால் வாழ்வே சரியாக இருக்கும். உங்க குடலை சயின்டிஸ்ட் ஏன் இரண்டாவது மூளைன்னு சொல்றாங்கன்னா, உங்க மனநிலை முதல் உங்க நோய் எதிர்ப்பு சக்தி வரை எல்லாமே இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. ஆரோக்கியமான செரிமானத்துக்கு சில உதாரணங்கள். மின்னல் வேகத்தில் ரிலீஃப். நீங்க டாய்லெட்குள்ள போறீங்க, போன ஒரு நிமிஷத்துல வயிறு சுத்தமாகி ஒரு பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணி வெளியே வரணும். அங்க போயிட்டு பேப்பர் படிக்கிறது, ஃபோன் பார்க்கறது, இல்ல ரொம்ப நேரம் முக்கிட்டு இருக்கிறது, இது எதுவுமே ஆரோக்கியம் கிடையாது. மலத்தின் வடிவம். இது கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் இதுதான் உங்க ஆரோக்கியத்தோட scan report. Bristol stool chart படி உங்க மலம் உடைஞ்சு போகாம மென்மையா ஒரு பழம் வடிவத்துல இருக்கணும். அப்படி இருந்தா நீங்க சாப்பிட்ட சாப்பாடுல நார்ச்சத்தும் தண்ணியும் கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். செரிமானம் சொதப்புனா என்ன ஆகும்? உதாரணத்துக்கு இன்னைக்கு நைட்டு நீங்க ஒரு ஹெவியான ஆயில் ஃபுட் சாப்பிடுறீங்கன்னு வைங்க. அடுத்த நாள் காலையில வயிறு உப்பசமா இருக்கும், நெஞ்சிரிச்சல் வரும். இது எப்பவாவது நடந்தா பரவாயில்ல. ஆனா தினமும் இப்படி இருந்தா உங்க உடம்போட மெஷினரி ரிப்பேர்ல இருக்குன்னு அர்த்தம். மூன்றாவது அறிகுறி, பசி மேல உங்களுக்கு இருக்கிற கண்ட்ரோல். பசிக்கிறது நல்லதுதான், ஆனா அது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும்.
ஆரோக்கியமான மனுஷனுக்கு தான் வயிறு எப்பவும் அலாரம் வச்ச மாதிரி கரெக்டா பேசும். அந்த ஒன் டு டென் ஸ்கேல் உதாரணம், நிலை ஒன்னு ரெண்டு ஆபத்து. இது எப்படி தெரியுமா? காலையில சாப்பிடாம ஆபீஸ் போயிட்டு மதியம் ரெண்டு மணிக்கு பசி வரும். அப்போ கோவம் வரும், கை கால் நடுங்கும். இந்த நேரத்துல நீங்க ஆரோக்கியமான சாப்பாடை தேட மாட்டீங்க. ஒரு சமோசா இல்ல ஸ்வீட் கிடைச்சா கூட போதும்னு வெளுத்து வாங்கிடுவீங்க. இதுதான் சுகர் வர்றதுக்கு முதல் படி. நிலை மூணு, சரியான நேரம். வயிறு கொஞ்சம் காலியா இருக்குன்னு தோணும், ஆனா நிதானமா இருப்பீங்க. இதுதான் சாப்பிட சரியான டைம். நிலை ஏழு, நிறுத்த வேண்டிய நேரம். கல்யாண வீட்ல இலையில சாப்பாடு மிஞ்சக்கூடாதுன்னு ஃபுல்லா திணிப்போம் பாருங்க, அது நிலை பத்து. அப்படி இல்லாம இன்னும் ஒரு ரெண்டு வாய் சாப்பிடலாம், ஆனா இதோட போதும்னு தோணும் பாருங்க, அதுதான் நிலை ஏழு. உதாரணம், நீங்க ஒரு தட்டு நிறைய சாப்பாடு சாப்பிட்ட பிறகும் இன்னும் ஏதாவது ஸ்வீட் சாப்பிடலாமான்னு உங்க மூளை கேட்டா அது பசி இல்ல, உங்க ரத்தத்துல சுகர் லெவல் ஏறி இறங்குதுன்னு அர்த்தம்.
நான்காவது அறிகுறி, மதிய நேரச் சோர்வை ஓரங்கட்டுறது, போஸ்ட் லஞ்ச் எனர்ஜி. மதியம் ஒரு ரெண்டு மணியிலிருந்து நாலு மணி வரைக்கும் ஆபீஸ்ல கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்திருக்கும் போது உங்க தலை மெல்ல மெல்ல கீழே இறங்கும் பாருங்க, அதுதான் ஃபுட் கோமா அல்லது மதிய நேர சோர்வு. ஏன் இந்த டயர்ட் வருது? உதாரணம், நீங்க மதியம் ஒரு பெரிய தட்டு நிறைய ஒயிட் ரைஸ், கொஞ்சமே கொஞ்சம் காய் மட்டும் சாப்பிடுறீங்கன்னு வைங்க. அந்த வெள்ளை சோறு டக்குன்னு ரத்தத்துல சர்க்கரையை ஏத்திடும். உங்க உடம்பு அதை சமாளிக்க இன்சுலினை சுரக்கும். கொஞ்ச நேரத்துல சர்க்கரை டவுன் ஆனதும் நீங்களும் டவுன் ஆகிடுவீங்க. உங்க தட்டுல சோறு பாதியா இருக்கணும், மத்த பாதியில காய்கறி, பருப்பு, முட்டை இல்ல தயிர் இருக்கணும். புரதம் அதிகமா இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டா அது மெதுவா ஜீரணமாகி உங்களுக்கு நாள் முழுக்க ஒரே சீரான எனர்ஜியை கொடுக்கும். காஃபி, டீ ஹெல்ப் இல்லாமலே நீங்க சாயங்காலம் வர ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க. சின்ன டெஸ்ட், மதியம் சாப்பிட்ட அப்புறம் உங்களுக்கு தூக்கம் வராம அடுத்த மூணு மணி நேரம் வேலையில கவனம் செலுத்த முடியுதா? அப்போ உங்க மெட்டபாலிசம் வேற லெவல்ல இருக்குன்னு அர்த்தம். ஐந்தாவது அறிகுறி, எமோஷனல் ரப்பர் பந்து. நண்பர்களே, ஆரோக்கியம்னா வெறும் சிக்ஸ் பேக் வச்சுக்கிறது மட்டும் கிடையாது. நிஜமான ஆரோக்கியம்ன்றது உங்க மனசு சம்பந்தப்பட்டது. இத சயின்ஸ்ல எமோஷனல் ரெசிலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? உதாரணம், இத ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஸ்ப்ரிங்கை எவ்வளவு அமுக்கினாலும் கையை எடுத்த உடனே அது பழைய இடத்துக்கு வந்துடும் இல்லையா? அதுபோல வாழ்க்கையில ஒரு கஷ்டமோ டென்ஷனா வரும்போது உங்க மனசும் உடம்பும் எவ்வளவு சீக்கிரம் பழைய நார்மல் நிலைக்கு திரும்புதுங்கிறது தான் முக்கியம். உள்ளுக்குள்ள நடக்கிற சயின்ஸ். நம்ம உடம்புல சைட்டோகைன்கள் அப்படின்னு சில குட்டி மாலிக்யூல்ஸ் இருக்கு. உங்க உடம்புல வீக்கம், அதாவது ஜங்க் ஃபுட், தூக்கமின்மை காரணமா அதிகமா இருந்தா இந்த சைட்டோகைன்கள் நேரா மூளையில இருக்கிற அமிக்டாலா அப்படின்ற பயத்தை உருவாக்குற சென்டரை தட்டிவிடும். உதாரணம் ஒன்னு, டிராஃபிக்ல யாராவது வண்டியை இடிச்சிட்டா ஆரோக்கியமான மனுஷன் சரி விடுப்பா பாத்து போன்னு போயிட்டே இருப்பாரு. ஆனா உடம்புல இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு அந்த சின்ன விஷயம் கூட பெரிய கோவத்தை உண்டாக்கும். அன்னைக்கு முழுக்க அந்த டென்ஷன்லயே இருப்பாங்க.
உதாரணம் ரெண்டு, ஆபீஸ்ல பாஸ் ஒரு சின்ன திட்டு திட்டுறாருன்னு வைங்க. ஆரோக்கியமா இருக்கிறவங்க ஒரு அரை மணி நேரத்துல அதை மறந்துட்டு வேலையை பார்ப்பாங்க. ஆனா ஆரோக்கியம் குறைவா இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் அவங்க நைட்டு தூக்கத்தை கெடுக்கும், பசியை கெடுக்கும், ஏன் அடுத்த நாள் காலையில கூட அதை நினைச்சு வருத்தப்படுவாங்க. சுருக்கமா சொன்னா, உங்க உடம்பு ஹெல்த்தியா இருந்தா உங்க மனசு ஒரு ரப்பர் பந்து மாதிரி, எவ்வளவு அடி வாங்கினாலும் டக்குன்னு பவுன்ஸ் பேக் ஆகிடும். ஆறாவது, எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். The grand connection. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சீக்ரெட் புரியும். இந்த அஞ்சு அறிகுறிகளும் தனித்தனி கிடையாது, எல்லாமே ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. நீங்க நல்லா தூங்குனா காலையில உங்க செரிமானம் சூப்பரா நடக்கும். செரிமானம் சரியா இருந்தா உங்க உடம்புல வீக்கம் குறையும். வீக்கம் குறைஞ்சா உங்க பசி உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். கண்டபடி சாப்பிட மாட்டீங்க. கண்டபடி சாப்பிடாம இருந்தா உங்களுக்கு அந்த மதிய நேர சோர்வு வராது. உடம்புல எனர்ஜி சீரா இருந்தா உங்க மனசு தெளிவா இருக்கும். சின்ன சின்ன கஷ்டத்தையும் அசால்ட்டா டீல் பண்ணுவீங்க. பாத்தீங்களா, எல்லாமே ஒண்ணுக்கொன்னு எப்படி லிங்க் ஆகியிருக்குன்னு? ஏழாவது முடிவுரை, உங்க உடம்போட ரிப்போர்ட் கார்டு. நண்பர்களே, ஆரோக்கியம்ன்றது ஏதோ ஒரு நாள்ல வர்ற லக்கு கிடையாது. அது ஒரு தினசரி பயிற்சி. Quick checklist, quick summary. தூக்கம், காலையில எந்திரிக்கிறது ஒரு தண்டனையா இல்லாம புது எனர்ஜியா இருக்கா? வயிறு, டாய்லெட்ல அஞ்சு நிமிஷத்துக்கு மேல உட்கார்ந்துட்டு பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல ஒரு நிமிஷத்துல வேலை முடியுதா? பசி, பசி வந்தா பேயாட்டம் ஆடுறீங்களா? இல்ல நிதானமா நிலை மூணுல சாப்பிடுறீங்களா? எனர்ஜி, மதியம் மூணு மணிக்கு காஃபி டீ இல்லாம வேலை செய்ய முடியுதா? மனசு, கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து சீக்கிரம் மீண்டு வரீங்களா? இந்த அஞ்சு கேள்விகளுக்கும் ஆமாம்னு பதில் வந்தா லேப் ரிப்போர்ட்டே தேவையில்லை. நீங்க தான் இந்த உலகத்தோட மிக ஆரோக்கியமான மனுஷன். உங்களுக்கான அடுத்த ஸ்டெப், இந்த அஞ்சு அறிகுறிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு எது சரியா இல்லைன்னு தோணுது? தூக்கமா இல்ல பசியா? அதை எப்படி சரி பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கணுமா? மேல சொல்லப்பட்ட பிரச்சனைகள்ல ஏதாவது ஒன்றை நீங்கள் சந்திக்கிறீர்களான்றதையும் கமெண்ட் பகுதியில என்கிட்ட சொல்லுங்க. உங்க வயதையும் நீங்கள் இருக்கும் இடத்தின் பெயரையும் கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்ல இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்க ஃபேமிலியும் ஹெல்த்தியா இருக்கிறது முக்கியம் இல்லையா? அடுத்த சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம்.